வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் எங்கள் எல்லா வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 18 சித்தர்களில் ஒருவரான சித்தர் சிவவாக்கியர் எழுதின சிவனுக்காக எழுதின சிவவாக்கியத்துலேருந்து முதல் ரெண்டு பத்தியும் எளிமையான பொருள் விளக்கத்தையும் கேட்டிருப்பீங்க. இப்போ இதில் மூணாவது நாலாவது பத்தி ஓட வரிகளும் அதோட எளிமையான பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். பாடல் இதுவும் அது, நான் எது நீ எது, நடுவில் நின்றதேதடா,
கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே,
ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம், ஈனதேது ராம ராம ராமமென்ற நாமமே. பொருள்: நானா என்ன, நீனா என்ன, நமக்கு நடுவில் நின்றது என்ன, நம்ம உடலை ஆட்சி செய்தது குருவாக அமைஞ்சிருக்குது எது, அது என்ன ஏதுன்னு கூறுங்க எங்க குல மக்களே. ஆதியாக ஆனது எது, நம்ம உடம்புல அழியாத பொருளாக நின்றது எது, உடல் அழிஞ்சக்கப்புறம் நம்ம கூட வருவது எதுன்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு அறிஞ்சு சொல்லுங்களேன். இதெல்லாம் ஒன்று தானே தெரிஞ்சு அறிஞ்சு நம்ம பிறவியை ஈடேற்ற ராமநாமமே சரியானதுன்னு உணர்ந்து ராம மந்திரத்தை சொல்லுங்க. யோக நிலை அடைய உண்டான பாடல். அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிக்கால் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்து அறிந்து கூற வல்லரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. பொருள்: அஞ்சு பூதங்கள்னா ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம். அஞ்சு பூதங்களால் நம்ம பிறந்திருக்கோம். அஞ்சு பூதங்களால் நம்ம பிறந்திருக்கோம்னா நம்ம தோல், ரோமம், தசை, எலும்பு, நரம்பு எல்லாம் நிலத்தை குறிக்குது. ரத்தம், கொழுப்பு, பித்தம், கழிவு நீரெல்லாம் நீரை குறிக்குது. பசி, தாகம், தூக்கம் நெருப்பை குறிக்குது. அசைவு, சுருக்கம், விரிவு காற்றை குறிக்குது. வயிறு, இதயம், மூளை இதெல்லாம் ஆகாயத்தை குறிக்குது. இந்த அஞ்சும் சேர்ந்து பிரபஞ்சத்தையும் நம்ம உடலையும் குறிக்குது. அஞ்சு பூதங்களால் நம்ம பிறந்திருக்கோம். அந்த அஞ்சு பூதங்களோட தன்மையால் நம்ம வளர்ச்சி அடைகிறோம். அப்படி இருந்தும் நம்ம அந்த அஞ்சு எழுத்துக்களோட உண்மைகளை உணராமல் இருக்கோம். நம்ம பஞ்சபூதங்களாலான பாவிக அப்படின்னு சித்தர் சிவவாக்கியர் சொல்கிறாரு. ஏன்னா பஞ்சாட்சரத்தை அந்த அஞ்சு எழுத்தை நம்ம வெறும் வாயால் மட்டும்தான் ஓதி வரோம். பஞ்சபூதங்களும் நமக்குள்ள பஞ்சாட்சரமாக இயங்கி வருது. அந்த உண்மையை உணர்ந்து அறிஞ்சு அந்த அஞ்செழுத்த மந்திரத்தை மனசில் வச்சு ஓதி தியானம் பண்ணுங்க. நமச்சிவாயங்கிற அந்த அஞ்செழுத்தை தியானம் பண்ணுங்க. நமச்சிவாயங்கிற அஞ்செழுத்தில் ஓரெழுத்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை மனசில் நிறுத்தி தியானம் செய்யும் வல்லவர்களால் அந்த அஞ்செழுத்தும் ஓரெழுத்தாகி நிற்கும். சிவன் அஞ்சு வகையான நடனம் ஆடுறாரு.
அம்பலவான கோவிலில் ஈசன் அஞ்சல் அஞ்சல் என்று நடராஜனாக ஆடி நிற்கிறாரு.
அதைத்தான் அஞ்சல்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. ஓம் நமச்சிவாய.